அட்சய திருதியை பற்றிய ஒரு சிறப்பு தகவல். 30/4/25 புதன்கிழமை, சித்திரை மாதம் 17ஆம் நாள். இந்நாளை பற்றிய ஒரு சிறப்பு தகவல். அட்சய திருதியை என அறியப்படுவது இந்துக்கள் சமணர்களின் வசந்த கால கொண்டாட்டமாகும். இது இந்து மாதமான வைசாக வளர்பிறையில் அமாவாசை நாளை அடுத்த மூன்றாம் நாளில் கொண்டாடப்படுவதாகும். மேலும் இந்து புராணங்களில் குறிப்பிடப்படும் முனிவரான பரசுராமரின் பிறந்த நாளையும் கொண்டாடப்படுகிறது. இந்து இதிகாசங்களின்படி அட்சய திருதியை நாளில் திரேதாயுகம் தொடங்கியது. மேலும் பகீரதன் தவம் செய்து இந்தியாவின் மிக புனிதமான புண்ணிய நதியான கங்கை நீதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வரவழைத்து இந்நாளில்தான் என கூறப்படுகிறது. சமணர்களை பொறுத்தவரை தீர்த்தங்கருள் ஒருவராகிய ரிஷப தேவரின் நினைவாக இந்நாள் அனுசரிக்கப்படுகிறது. அச்சயா என்னும் சொல் சமஸ்கிருதத்தில் எப்போதும் குறையாதது என்னும் பொருளில் வழங்கப்படுகிறது. மேலும் இந்த நாள் நல்ல பலன்களையும் வெற்றியை தரும் என்று குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக மங்களகரமான நீண்டகால சொத்துக்களை தங்கம், வெள்ளி, அவற்றினால் செய்யப்பட்ட நகைகள், வைரம் மற்றும் இதர விலைமதிப்பற்ற கற்கள் மற்றும் வீடு, மனைகள் போன்றவற்றை வாங்க உகந்த நாளாகவும் கருதப்படுகிறது. மரபியல் வழிவந்தவர் அட்சய திருதியை நாளில் தொடங்கப்பட்ட எந்த ஒரு முயற்சியும் தொடர்ச்சியாக வளர்ந்து நன்மை கொடுக்கும் என கூறப்படுகின்றனர். ஆகையால் ஒரு வணிகத்தினை துவங்குவதும், கட்டடம் கட்ட பூமி பூஜையிடுவதும் போன்ற புதிய முயற்சிகளை அட்சய திருதியை நாளில் செய்ய பலர் விரும்புகின்றனர். சித்திரை மாத வளர்பிறையில் வரும் மூன்றாவது திதியை அட்சய திருதியை நாளாக கொண்டாடப்படுகிறது. அட்சய திருதியை என்பது குறைவில்லாத பலன்களை தரக்கூடிய அற்புத நாளாகும். இந்த நாளில் பல மங்கள யோகங்கள் கூடி வரும் நாளாக உள்ளதால் இந்த நாள் மிகவும் அதிர்ஷ்டமான நாளாக உள்ளது. செல்வத்தை பெறும் நாள். அட்சய திருதியை என்பது செல்வ செழிப்பையும் மகிழ்ச்சியையும் மகாலட்சுமியையும் வீட்டிற்கு வரவேற்கும் நாளாகும். இது அளவில்லாத செல்வத்தை பெறுவதற்கான முக்கியமான நாளாக கருதப்படுவதால் இந்த நாளில் மகாலட்சுமியையும் மகாவிஷ்ணுவையும் வழிபடுவது சிறப்புக்குரிய நாளாகும். இந்த நாளில் விரதம் இருப்பது, தான தர்மங்கள் செய்வது, மந்திர ஜபம் செய்வது, யாகங்கள் செய்வது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, புதிய தொழில்கள் தொடங்குவது, திருமணம் செய்வது உள்ளிட்டவை சிறப்பான பலன்களை தரும். இந்த நாளில்தான்.